தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் இன்று இரு பிரிவாக பிரிந்து குருஸ் பர்னாந்து திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்தனர். அப்பொழுது மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் வருகையில் ஒரு பிரிவினர் மாவட்ட செயலாளர் பாலா வாழ்க வாழ்க என கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு.
வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் பாலா, தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் பாலா, தமிழக வெற்றி கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பாலா, தமிழக வெற்றி கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பாலா, தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கி சில மாதமே ஆகின்றன. இந்த நிலையில் பொதுமக்களிடம் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழகம் முழுவதும் மாவட்ட மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் தவிர எங்கும் நிர்வாகிகள் தமிழக வெற்றிக் கழகத்தில் நியமிக்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக அஜிதா ஆக்னல் செயல்பட்டு வருகின்றார். இன்று குருஸ் பர்னாந்து பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு அமைப்பினர் குருஸ் பர்னாந்து திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் ஓட்டப்பிடாரம் பொறுப்பாளர் பாலா தலைமையில் ஒரு பிரிவினர் குருஸ் பர்னாந்து பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்தனர். அப்பொழுது மற்றொரு பிரிவான மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் குருஸ் பர்னாந்து பிறந்த நாள் சிலைக்கு மாலை அணிவிக்க வருகை தந்தனர். அப்பொழுது ஒரு பிரிவினர் நிரந்தர மாவட்ட செயலாளர் பாலா வாழ்க வாழ்க என கோஷமிட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான பதற்றமான சூழ்நிலை நிலவியது. உடனடியாக போலீசார் தலையிட்டு இங்கிருந்து பாலா தலைமையிலாக வந்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களை அப்புறப்படுத்தினர்.
தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் பாலா, தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் பாலா, தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் பாலா, தமிழக வெற்றி கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பாலா, தமிழக வெற்றி கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பாலா, தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் பாலா, மாவட்ட செயலாளர் பாலா, மாவட்ட செயலாளர் பாலா.
இதனைத் தொடர்ந்து மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் குருஸ் பர்னாந்து சிலைக்கு மாலை அணிவித்து குருஸ் பர்னாந்து வாழ்க வாழ்க என கோஷமிட்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்.
வணக்கம் புகழ் வணக்கம்.
சிலை
வணக்கம் புகழ் வணக்கம்.
சிலை சிலையை மறைக்காங்க.
பகதூர் குருஸ் பர்னாந்துக்கு உங்கள் வணக்கம் புகழ் வணக்கம். உங்கள் வணக்கம் செய்கின்றோம். ஐயா குருஸ் பர்னாந்துக்கு உங்கள் வணக்கம் புகழ் வணக்கம். உங்கள் வணக்கம் செய்கின்றோம். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே.
ஐயாவின் புகழே, ஐயாவின் புகழே, என்றும் வாழியவே, என்றும் வாழியவே. புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.